வணக்கம் நண்பர்களே, இரண்டு ஆயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மிதுனம் ராசிக்காரர்களுக்கு எப்படி அமையப்போகிறது என்பதை இப்போது விரிவாக பார்க்கலாம். பொது பலன். இரண்டு ஆயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மிதுனம் ராசிக்காரர்களுக்கு மாற்றங்கள், புதிய வாய்ப்புகள் மற்றும் அறிவு வளர்ச்சி நிறைந்த ஆண்டாக இருக்கும். தொழில் மற்றும் வேலை. வேலை செய்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மீடியா, தகவல் தொழில்நுட்பம், விற்பனை, பயிற்சி துறைகளில் பணிபுரிவோருக்கு சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். வேலை மாற்ற முயற்சிகள் வெற்றி பெறும். பணம் மற்றும் பொருளாதாரம். வருமானம் சீராக இருக்கும். ஆனால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். வர்த்தகம் மற்றும் முதலீடுகளில் நிதானமான முடிவுகள் அவசியம். குடும்பம் அண்ட் உறவுகள். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பேச்சு வழியாக தீர்த்து கொள்ளலாம். காதல் என் திருமணம். காதல் வாழ்க்கையில் இனிமையும் சில குழப்பங்களும் கலந்து இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நல்ல வாய்ப்பு கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் புரிதல் அவசியம். கல்வி மற்றும் போட்டித் தேர்வுகள். மாணவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து ஆறு நல்ல ஆண்டு. புதிய விஷயங்களை விரைவாக கற்றுக்கொள்ளும் திறன் அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. ஆரோக்கியம். உடல் நலம் பொதுவாக சீராக இருக்கும். ஆனால் நரம்பு, தூக்கம் மற்றும் மன அழுத்தத்தில் கவனம் தேவை. தியானம் உதவும். ஆன்மீகம் மற்றும் பரிகாரம். புதன்கிழமை புதன் பகவான் வழிபாடு மற்றும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் நல்ல பலனை தரும். நல்ல காலங்கள் பிப்ரவரி, ஏப்ரல், ஜூலை, அக்டோபர். கவனிக்க வேண்டிய காலம் மே, ஜூன். பண விஷயங்களில் அவசரம் வேண்டாம். மொத்தத்தில் இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு மிதுனம் ராசிக்காரர்களுக்கு அறிவும் முன்னேற்றமும் தரும் ஆண்டாக அமையும். இந்த ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.